இந்த பகுதியில் வாழுகின்ற என் சொந்தங்கள் என் பேச்சை கேட்டு கேட்டு சலிக்காமல் என்னையே நோக்கி அந்த ஆர்வத்தால் இப்போது நீங்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினீர்கள். வாருங்கள் வாருங்கள் என்று வரவேற்றீர்கள். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் தலையே போனாலும் திமுகவை எவன் விமர்சித்தாலும் அவன் சங்கை அறுப்பது என் பழக்கம். அது உயிரே போனாலும் கவலைப்படுவதில்லை. அப்படி உயிர் போகின்ற சூழ்நிலை வந்தால் காப்பாற்ற ஜெபதாஸ் பாண்டியன் இருக்கிறார். அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம். இப்போ எம்எல்ஏ சொன்னாங்க, இங்கே எங்கேயும் தண்ணி நிற்கல, எங்கெங்கே நிற்குதுன்னு. ஏன் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? ஐம்பது வருஷமாக பார்த்துட்டு அறுபத்தேழு ஆண்டு காலம் ஆகுது நான் இந்த பகுதிக்கு வந்து. இந்த மழையை மாதிரி எப்பாவது இருந்துச்சா? எந்த எம்எல்ஏவாவது இது மாதிரி ரெயின் கோட்டு போட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தானா? நெஞ்சில் ஈரம் இருக்குதா? கருணை இருக்குதா? இந்த தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பேசன் பிரிட்ஜ் தொகுதியாக இருந்து ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியாக உதயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. முதல் எம்எல்ஏ அதிமுக எழுபத்தி ஏழில், எண்பதில் காங்கிரஸ், எண்பத்தி நாலில் காங்கிரஸ், எண்பத்தி ஒன்பதில் திமுக, தொண்ணூற்றி ஒன்றில் அண்ணா திமுக, தொண்ணூற்றி ஆறில் திமுக, ரெண்டாயிரத்தி ஒன்றில் அதிமுக, ரெண்டாயிரத்தி ஆறில் அதிமுக, ரெண்டாயிரத்தி பதினொன்னில் அதிமுக, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அதிமுக, ரெண்டாயிரத்தி பதினாறில் அதிமுக, ரெண்டாயிரத்தி பதினேழில் அதிமுக. கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டு காலம் ஆகிறது. இந்த நாலரை ஆண்டு காலம் நடந்த சாதனை எவன் ஆட்சியிலாவது எவள் ஆட்சியிலாவது நடந்தது என்று சொல்லுங்கள். என் நாக்கை அறுத்து மேடையில் இருந்து இறங்குகிறேன். இந்த நாலே முக்கால் ஆண்டு காலத்தில் இது இந்தியா ஒரு தீபகற்ப நாடு. ஏனென்றால் மூன்று புறம் மலை, ஒரு புறம் கடல், மூன்று புறம் கடல், ஒரு புறம் மலை, தீபகற்ப நாடு. இந்த ஆர்கே நகர் மேற்கு பகுதி ஒரு தீபகற்ப தொகுதி. மூன்று புறம் ரயில்வே மேம்பாலம், ஒரு புறம் கூவம். அப்படித்தானே வாழ்ந்தோம். எத்தனை குழந்தைகள் இந்த கார்னிஷ் நகர் கேட்டில் பிறந்திருக்கிறது, எத்தனை குழந்தைகள் எழில்நகர் ரயில்வே கேட்டில் பிறந்திருக்கிறது, எத்தனை குழந்தைகள் ஐஓசி கேட்டில் பிறந்திருக்கிறது, எத்தனை உயிர் இந்த தண்டவாளங்களுக்கு இடையிலே போயிருக்கிறது, எத்தனை பேர் ஆட்சி செய்தார்கள். ஏன் நான் சொன்னேனே, பதினஞ்சு பதினாறு ஆகிய இரண்டு தேர்தலில் ஒரு முதலமைச்சரே இங்கு வெற்றி பெற்றார் என்பது உங்களுக்கு தெரியும்.
அப்போதெல்லாம் யாரும் செய்யவில்லை. ஏன் இப்போது மட்டும் செய்தோம் என்றால், இந்த தேர்தல் வந்தபோது நமது தானை தலைவர், தமிழகத்தின் முதல்வர் அண்ணன் தளபதி சொன்னார், கொளத்தூர் என் சொந்த தொகுதி என்றால் ஆர்கே நகர் என் தத்து பிள்ளை என்று சொன்னார். சொன்னதை செய்து காட்டினோமா இல்லையா? சொன்னதையெல்லாம் நிறைவேற்றி தந்தோமா இல்லையா? என் தாய்மார்களே, இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள், உங்கள் வீட்டில் நீங்கள் பாடுபடுகிறீர்கள். காலை நாலரை மணிக்கு எழுந்தால் இரவு பதினோரு மணிக்குத்தான் உறக்கம். உங்கள் உழைப்பை கணவன் அங்கீகரித்தானா? மகன் அங்கீகரித்தானா? மாமனார் அங்கீகரித்தாரா? மாமியார் அங்கீகரித்தாளா? எவரும் அங்கீகரிக்கவில்லை. எங்கள் தலைவன் தளபதி அங்கீகரித்தார். அதனால் ஒரு கையெழுத்து போட்டார். அதுதான் உங்கள் மகளிர் உரிமை தொகை, மாதம் ஆயிரம் ரூபாய் உங்கள் உழைப்புக்கு. அதோடு விட்டாரா? வேலைக்கு செல்கின்ற பெண்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவு டிக்கெட் எடுத்திருப்பீர்கள்? அதற்காகத்தானே உங்களுக்கு மகளிர் பஸ் விட்டார். காலேஜ் படிக்கின்ற பெண்களுக்கு மாதம் ஆயிரம், ஆண்களுக்கு ஆயிரம். வேலை முடித்து வேலை தேடுபவர்களுக்கு இந்த எழுபத்தி ரெண்டு வயதிலும் உலகமெல்லாம் சுற்றி கம்பெனிகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் தொழிலை தொடங்குங்கள், திறமையான இளைஞர்களை நான் தருகிறேன் என்று சொல்லி வேலையை அமைத்து கொடுத்திருக்கிறார். இங்கே சட்டமன்ற உறுப்பினர் சொன்னதைப் போல, ஒருவேளை இந்த சாலையில் விபத்து நடந்தால் ஒரு ஆட்டோக்காரன் அவனை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டால் ஒரு காலத்தில் அந்த ஆட்டோக்காரன் செத்தான். செத்தவன் பிழைக்கிறானோ இல்லையோ, ஆட்டோக்காரன் செத்தான். ஏன்னா அந்த ஆக்சிடெண்ட் கேஸு நடந்து முடிஞ்சு அவனுக்கு இன்சூரன்ஸு பணம் வர வரைக்கும் எவன் கொண்டு போய் செத்தானோ சேர்த்தானோ அவன் தாலி அறுந்துருமா ராதா. அதனால தானே ரோட்டில் எவன் அடிபட்டாலும் நிற்காம போகிறான். இதை பார்த்த எங்கள் முதல்வர் தளபதி பார்த்தார், ஒரு கையெழுத்து போட்டார். எவன் விபத்தில் சிக்கினாலும் அவனை கொண்டு போய் மருத்துவமனை சேர்த்தால் அவனுக்கு வழக்கு வராது, கோர்ட்டு வராது, சம்மன் வராது. அவன் வீடு தேடி கவரில் ஐயாயிரம் பணம் வரும். எவன் சொன்னான்? எத்தனையோ திட்டங்கள் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எழுபது வயது ஆகி போனதா உன் வீடு தேடி ரேஷன் வரும். பெண்கள் தனியாக வேலைக்கு போகிறீர்களா? தங்குவதற்கு வீடு இல்லையா? தோழி விடுதி. இதை அத்தனையும் செய்து கொடுத்திருக்கிறோம். ஆனால் நேற்று பொதுக்குழுவில் எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார், எதுவும் நடக்கவில்லை, யாருக்கும் பாதுகாப்பில்லை. கிட்டத்தட்ட இருநூறு தொகுதிக்கு போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். அவர் மீது யாராவது கல்லெறிந்தார்களா?
அவருக்கு ஒரு கண் போனதா? இல்லை காலை எவனாவது உடைத்து விட்டானா? உயிரோடு போய் உயிரோடு தானே வந்திருக்கிறார். அந்த நூறு கிலோ எடையோடு தானே இருக்கிறார். எங்கள் தளபதியாவது ஒல்லியான தேகம், ஒரு எழுபது கிலோ இருப்பார். கொஞ்சோண்டு எலும்பு, கொஞ்சோண்டு சதை, கொஞ்சோண்டு ரத்தம், இதுதான் எங்கள் தலைவர். எருமை மாடு போல் இருநூறு தொகுதியை சுற்றிவிட்டு வந்து எங்களை பார்த்து பாதுகாப்பில்லை என்று சொல்கிறாயே பரதேசி, உங்கள் அம்மா ஆட்சியில் தானே இதோ இருக்கிறதே துறைமுகம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தான் பழ கருப்பையா, அவன் மனைவியின் தாலியை அறுத்தான். இன்று வரை கண்டுபிடிக்கிற துப்பில்லாத நீங்கள் தூத்துக்குடியில் பதிமூன்று பேரை சுட்டுக் கொன்றுவிட்டு டிவியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவர்கள் நீங்கள். பொள்ளாச்சியில் இருநூறு பெண்களை கற்பழித்து வீடியோ எடுத்துக்கொண்டு அழைக்கும் போதெல்லாம் வர வேண்டும் என்று உத்தரவு போட்ட நீங்கள் யாரை பார்த்து என்ன பேசுகிறீர்கள்? என் தாய்மார்களே, நான் உங்களிடம் கேட்பதெல்லாம் நீங்கள் நெஞ்சில் ஈரம் இருக்க வேண்டும், உழைப்பவனுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். இன்று எழுபத்தி மூணாவது நாள் பிறந்த நாளை கொண்டாடப் போகிறார். இந்த நாலே முக்கா ஆண்டில் என்னென்ன நடந்தது? அதிமுக ஆட்சியில் ஒன்றுமே நடக்கவில்லை. அதிமுக ஆட்சியில் எல்லாம் நடந்தது. எங்கள் ஆட்சி அற்புதமான ஆட்சி என்று சொல்கிறார்களே, நீங்கள் பார்த்தீர்களா? ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் மாதம் நாலு ஐந்தாம் தேதி ஜெயலலிதா செத்து போனதற்கு பின்னால் ஆஸ்பத்திரியே ஒரு சாவு வீடாக ஆக்கி அந்த நாலரை ஆண்டு காலம் பஞ்சாயத்து பேசுவதிலே இருந்து இருவரும் பிரிவதும், பிரிந்தவர்களை ஒன்று சேர்ப்பதும், ஒன்று சேர்ந்தவர்கள் பிரிவதும், இப்படித்தான் ஆட்சி போனது. அவர்கள் எல்லாம் டெல்லி எஜமானர்களுக்கு கை கட்டி வாழ்ந்தார்கள். ஆனால் எங்கள் அண்ணன் தளபதி தான் நேற்று கூட சொன்னார், என்றுமே திராவிட மாடல் அரசு, தமிழக அரசு டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று சொல்லுகின்ற ஆண்மை எங்கள் அண்ணன் தளபதியை தவிர வேறு எவனுக்காவது இருந்ததா? ஒரு ஆளுநரை வைத்துக்கொண்டு எங்களை மிரட்டி பார்த்தீர்கள், மசோதாக்களுக்கு கையெழுத்து போட மாட்டேன் என்று சொன்னீர்கள். இந்தியாவே கை கட்டி கதறிக்கொண்டிருந்தது. ஆனால் ஒரே முதல்வர், தமிழக முதல்வர் எங்கள் அண்ணன் தளபதி தான் உச்ச நீதிமன்றம் சென்று ஆர்டர் பெற்று கையெழுத்து போடாத சட்டங்களை சட்டமாக்கிய முதல்வர் எங்கள் அண்ணன் தளபதியை தவிர வேறு எவனும் இல்லை. ஆனால் இப்போது சில பேர் நேராக வருகிறார்கள். தேர்தல் என்று வந்தால் நாங்கள் நிற்கிறோம், நாங்கள் வெல்கிறோம், நாங்கள் கேட்டோம். What about Cuddalore தேர்தல்? No no. What about two thousand twenty four M P election? Don't want. Then what you want? Only two thousand twenty six நிற்கிறோம், அடிக்கிறோம், நேராக சிஎம் சீட்டில் போய் உக்காடுறோம். அப்போ நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் கட்சி ஆரம்பித்து எழுபத்தஞ்சி வருஷம் கட்சி நடத்தி இதோ உட்காந்துக்கிற என் தாய்மார்கள் இங்கே முன் ரோவில்.
ஒரு தாய்மார் உட்காண்டிருக்கே, இப்படி உட்கார வச்சதுக்கு டாக்டர் கலைஞர் என்ற எங்கள் தாத்தா கலைஞர் இல்லாமல் போயிருந்தால் ஆணுக்கு முன்னால் ஒரு பெண் சேர் போட்டு நாற்காலி போட்டு உட்கார முடியுமா என்பதை எண்ணி பாருங்கள். அப்படி ஒருவேளை கணவன் மனைவி திருமணம் நடந்து கணவன் இறந்து போனால் மனைவிக்கு மறுகல்யாணம் பண்ணுவதை அங்கீகாரம் கொடுத்த கட்சி. இங்கே அமர்ந்திருக்கின்ற தாய்மார்களுக்கு சொத்தில் சமப்பங்கு என்ற சட்டத்தை இந்தியாவிலேயே முதன் முதலில் கொண்டு வந்த ஒரே தலைவன் டாக்டர் கலைஞர். அதற்கு கையெழுத்து போட்ட ஆட்சி திமுக என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஆட்சியை ஐந்து முறை கொடுத்த ஐயா கலைஞர் இந்த நாட்டை ஆண்டார். ஆறாவது முறையாக அண்ணன் தளபதி வந்திருக்கிறார். உங்கள் உரிமை பறிபோகாமல் இருக்க, உங்கள் வாழ்வு சிறக்க, உங்கள் பிள்ளைகளின் படிப்பு முன்னேற. ஏன் இப்போது பாருங்கள், உலகத்துக்கே வழிகாட்டி ஒன்று முதல் ஐந்து வரை படிக்கின்ற பச்சிலம் குழந்தைகளுக்கு ஒரு பள்ளியில் போய் ஆய்வு நடத்திய போது ஏன் சோர்வாய் இருக்கிறாய் என்று கேட்டபோது, நான் காலையில் உணவு சாப்பிடவில்லை, என் அப்பனும் ஆத்தாலும் வேலைக்கு போகிறார்கள், ஆகவே எனக்கு காலை உணவு இல்லை தாத்தா என்று அந்த தங்க தலைவனிடம் கேட்டபோது ஒரே கையெழுத்து போட்டு காலை உணவு தந்தேன் என்று சொன்ன முதலமைச்சர். வேறு எவனை பார்க்க முடியும்? யார் சொன்னாலும் கேட்டுக்கொண்டு, எவன் சொன்னாலும் காதில் வாங்கி கொண்டு, அவன் கஷ்டத்தை போக்கி அவன் துன்பத்தை நீக்கி கண்ணீரை துடைக்கின்ற ஒரு காவலனாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கிறாரா இல்லையா? அதுதான் என் கேள்வி. அப்படி இருக்கிறார் இல்லையா? இருக்கிறார் என்றால் அவர் மீண்டும் ஆள வேண்டுமா வேண்டாமா? இங்கே சொன்னார்கள், இளைஞர்களை சில பேர் தவறாக வழி நடத்துகிறார்கள் என்று சொல்லி. அவர்கள் வழி நடத்தவில்லை, அவர்கள் மாயையில் ஓடுகிறார்கள். இங்கே கூட அந்த மாதிரி ஒரு தம்பிமார்கள் இருந்தால், இந்த கூட்டத்தை கேட்டுக்கொண்டிருந்தால் உங்கள் கவனத்திற்கு ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்போது ஒரே ஒரு படம் ஜனநாயகன் இருக்கிறது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரியிலோ பிப்ரவரியிலோ வெளியே வரும். மார்ச் மாதம் தேர்தல் வரும். அந்த தேர்தலில் தோற்றுவிட்டால் உங்களை எல்லாம் நட்ட நதி வீதியில் விட்டுவிட்டு சினிமா நடிக்க ஓடிவிடுவான். ஒன்றை மட்டும் சொல்கிறேன், நீங்கள் யாரை தலைவனாக ஏற்றுக்கொண்டீர்களோ, நாங்கள் எங்கள் தாத்தா கலைஞரை தலைவராக ஏற்றுக்கொண்டோம். நல்ல குடும்ப தலைவன், நல்ல மனைவிக்கு கணவனாக இருந்தார், நல்ல பிள்ளைகளுக்கு தகப்பனாக இருந்தார், நல்ல பேரனை வளர்த்தெடுத்து இந்த தமிழ்நாட்டிற்கு துணை முதல்வராக கொடுத்திருக்கிறார். அவருக்கு பின்னால் எங்கள் அண்ணன் தளபதி வந்தார். நல்ல குடும்பம், அவருக்கு இரண்டு குழந்தை, அவர் பெற்ற பிள்ளைதான் இன்று தமிழகத்தின் துணை முதல்வர். இப்படி ஒரு நல்ல குடும்பனாக, நல்ல அப்பனாக, நல்ல கணவனாக, நல்ல தந்தையாக, நல்ல மாமனாராக இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தலைவன் நல்ல அப்பனுக்கு மகனாக இருந்தாரா?
ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் மகனாக இருந்தாரா? கட்டிய மனைவியை தன்னோடு வைத்து வாழ்வதற்கு துப்பு இருக்கிறதா? தான் பெற்ற குழந்தையை தன்னோடு வைத்துக் கொள்ள வக்கு இருக்கிறதா? எதுவும் இல்லை. ஒரு மனிதன் என்று சொல்வதற்கு அடிப்படை காரணங்கள் இல்லாத ஒருவனை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவன் பின்னால் போய் நாற்பத்தோரு உயிர் போனதுதான் மிச்சம். இன்று வரை அதற்கு வருத்தமோ அதற்காக ஏங்குகிறோம் என்றோ எதையும் சொல்லவில்லை. ஆகவே இளைஞர் பட்டாளமே, உங்களை நீங்கள் காத்து கொள்ளுங்கள். உங்களை காப்பாற்றுபவன் யார்? உங்கள் வாழ்வில் ஒளியேற்ற வந்த கட்சி எது? உங்கள் வாழ்வில் ஒளியேற்றுகின்ற தலைவன் எது என்று எண்ணி பாருங்கள். எல்லாவற்றையும் சொன்னால் கடைசியில் சொல்லுவார்கள், திமுக குடும்ப அரசியல். குடும்பம் இருக்கிறது, பிள்ளை பிறக்கிறது, அதனால் வாரிசு வருகிறது. அந்த வாரிசு அரசியலால் உங்களுக்கு என்ன வந்தது என்பதை தான் கேட்க வேண்டும். ஆகவே பெரியவர்களே, தாய்மார்களே, குறிப்பாக என் தாய்மார்கள் தான் இந்த ஆட்சி என்பது தாய்மார்களின் ஆட்சி, தாய்மார்களுக்கான ஆட்சி, தாய்மார்களுக்கான திட்டத்தை கொடுத்த ஆட்சி. ஆகவே நீங்கள் நெஞ்சில் ஈரம் இருந்தால் உங்கள் கல் மன்றாடி கேட்கிறேன், மடிப்பிச்சை கேட்கிறேன், காலையில் மாலையாக விழுந்து கேட்கிறேன். ஆறாவது முறையாக திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் ஆட்சி அமைத்தால், அண்ணன் தளபதி மீண்டும் முதல்வராக ஆனால், இப்போது கொடுக்கின்ற திட்டங்களைப் போல் இன்னும் ஆயிரக்கணக்கான திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேரும். தமிழ்நாடு சிறக்க, தமிழ் மண் மணக்க, உங்கள் குடும்பம் வாழ நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். வாய்ப்புக்கு நன்றி.